வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை நண்பகல் நேரத்தில் சூரியனின் குத்துக்கதிர், அதாவது ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை இன்று நண்பகல் நேரத்திலும், ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை நாளைய நண்பகல் நேரத்திலும் சூரியன் குத்துக்கதிர் விழப்போகிற இடம் எது? நண்பகல் நேரத்தில் சூரியன் குத்துக்கதிர் நேர் செங்குத்தாக தன் பாதத்தில் விழக்கூடிய இடங்கள் எது? ஆய்வறிக்கை. அதாவது சூரியனோட குத்துக்கதிர் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ரேகையிலிருந்து புறப்பட்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை தொட்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி குமரிமுனையை தொட்டு ஏப்ரல் இந்த இன்றைய பதினெட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதியில் பயணிக்கிறது, பயணிக்க போகிறது. அதாவது டெல்டா மாவட்டங்களின் மயிலாடுதுறை மாவட்டத்தோட வடக்கு பகுதி மற்றும் அரியலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, பெரம்பலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தின் அதாவது வடக்கு பகுதி, உப்பிலியபுரம் உள்ளிட்ட பகுதிகள், துறையூருக்கு வடக்கே உள்ள பகுதிகள், அதே போல சேலம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது இந்த ஆத்தூர் அதற்கு தெற்கே உள்ள பகுதி, தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், மேலும் நாமக்கல் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, அதே போல ஈரோடு மாவட்டத்தின் பவானி உள்ளிட்ட பகுதி, ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதி, மத்திய பகுதி, நீலகிரி மாவட்டத்தின் வடக்கு பகுதி இன்றைக்கு, அதாவது தெற்கு பகுதி, ஊட்டி இந்த பகுதி எல்லாமே இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர். அதாவது சூரியனின் உதய நேரம் தமிழ்நாட்டின் கிழக்கு கோடியில் இருக்கக்கூடிய பழவேற்காடு, அதாவது ஸ்ரீஹரிகோட்டை அருகே இருக்கக்கூடிய பழவேற்காட்டிற்கும், தமிழ்நாட்டின் மேற்கு கோடியில் இருக்கக்கூடிய எருமாடு பகுதி, அதாவது நீலகிரி மாவட்டத்தோட கேரள எல்லையோர மேற்கு பகுதி, இந்த பகுதிக்கும் உள்ள நே சூரியன் உதயம் மறைவுல ஏற்படக்கூடிய நேர வேறுபாடு பதினாலு நிமிடம், சில நாள் பதினஞ்சு நிமிடம் கூட இருக்கும். ஆகவே இந்த உதயம் மறைவு நேரத்தில் பதினாலு நிமிடம் இருக்கிற காரணத்தினால உச்சி பொழுதும் பதினாலு நிமிடம் வேறுபடும். அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு உச்சி பொழுது புதுச்சேரி மற்றும் இந்த கடலூர் பகுதிக்கு உச்சி பொழுதாக அமையும் பன்னிரெண்டு பத்து இன்றைக்கு. அது அப்படியே பதினொன்று பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு கிழக்கே போ மேற்கே போக போக, அதாவது விழுப்புரம் மற்றும் இந்த பகுதியிலெல்லாம் பதினெண்டு பன்னிரெண்டு பதினொன்று, திருக்கோயிலூர்லாம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, அப்படியே மேற்கே போய் நீலகிரி மாவட்டத்தோட அந்த கேரள எல்லையோரம் பகுதியில் பன்னிரெண்டு மணி, ஊட்டிக்கெல்லாம் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு தான் மதிய நேரம், பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு. ஆக பன்னிரெண்டு பத்திலிருந்து பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வரை நண்பகல் நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் சூரியனின் குத்துக்கதிர் தொண்ணூறு டிகிரி நேர் செங்குத்தாக விழப்போகிறது. எந்தெந்த பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தோட பூம்புகாருக்கு வடக்கே உள்ள பகுதி, திருவெண்காடு, திருநகரி, திருமுல்லை வாசல் இந்த பகுதி.
சிதம்பரம், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, இந்த பரங்கிப்பேட்டைக்கும் பூம்புகாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர். புவனகிரி, சிதம்பரம், சேத்தியார்தோப்பு மற்றும் காட்டுமன்னார் கோவில், ஸ்ரீமுஷ்ணம், விருதாச்சலம், அதே போல அரியலூர் மாவட்டம் வடக்கு பகுதியாம் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் செந்துறை, அதே போல எல்லாமே அப்படியே பெரம்பலூர் மாவட்டத்தோட பெரம்பலூர், குன்னம், வேப்பந்தட்டை இந்த பகுதி, அது லப்பைக்குடிக்காடு இந்த பகுதி எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய உப்பிலியபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள சேலம் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், சேலம் மாவட்டத்துக்கும் ஆத்தூருக்கு தெற்கே உள்ள பகுதி தம்மம்பட்டி உள்ள பகுதிகளுக்கும், கங்கவள்ளி அந்த பகுதிக்கெல்லாம் எல்லாமே, வீரகனூர் இந்த பகுதி. மேலும் ராசி அதாவது நாமக்கல் மாவட்டத்தோட ராசிபுரம், திருச்செங்கோடு இந்த பகுதிகள் எல்லாமே ஒட்டுமொத்த அதாவது நாமகிரிப்பேட்டை, கொல்லிமலை பகுதி உட்பட இது எல்லாமே இன்றைக்கு சூரியன் குத்துக்கு திருச்சேந்தமங்கலம் இது எல்லாமே. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் ஈரோடு, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி சாகர் மற்றும் உதகமண்டலம், ஊட்டி இது எல்லாமே இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம். சூரியன் குத்துக்கதிர்னா வெப்பம் அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். வெப்பம் பொதுவாக எல்லா நாள்லையுமே இருக்கும். சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய நாட்களில் நிழல் வந்து பாதத்தில் விழும், சரியாக நேர் செங்குத்தாக தொண்ணூறு டிகிரி நேராக விழும். பொதுவாக இந்த நாளில் கடற்காற்று நுழைஞ்சதுன்னா சூரியன் குத்துக்கதிர் விழுங்கிற நாளில் வெயில் தெரியாது. ஆனால் கடற்காற்று நுழையலைன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு இந்த நேரம் இன்றைய பொழுதில் வந்து சூரியன் அதிகமான வெயில் அடிக்கக்கூடிய நேரம் வந்து திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு இந்த இந்த பகுதியெல்லாம் உச்சபட்ச வெப்பத்தை வரக்கூடிய நாட்களில் அனுபவிக்கலாம், அதிகமாக இருக்கும். நாளைய சூரியன் குத்துக்கதிர் விடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு பூம்புகாருக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சூரியன் குத்துக்கதிர். நாளைக்கு பரங்கிப்பேட்டைக்கும் புதுச்சேரியோட தெற்கு பகுதி, அதாவது இந்த கிருமம்பாக்கம் மற்றும் அப்படியே கடலூரை ஒட்டியுள்ள பகுதி கடலூர், நாளைக்கு நாளைக்கு விடக்கூடிய பண்ருட்டி, நெல்லிக்குப்பம் இந்த பகுதி கடலூர். அப்படியே மேற்கு பகுதிக்கு போனீங்கன்னா உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், அப்படியே அரசூர், கள்ளக்குறிச்சி, மேற்கே போக போக கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் இதெல்லாமே நாளைக்கு நாளைக்கு சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம். அது சங்கராபுரத்துக்கு தெற்கே ரிஷிவந்தியம் உள்ளிட்ட பகுதிகள், தியாகதுர்க்கம், உளுந்தூர்பேட்டை, நாகலூர் இந்த பகுதிகள். அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது ஆத்தூருக்கு வடக்கே உள்ள சேலம், வாழப்பாடி நாளைக்கு சூரியன் குத்துக்கதிர் விடக்கூடிய இடம். சேலம், வாழப்பாடி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதி, சேலம் மாவட்டத்தோட கல்வராயன் மலை, ஏற்காடு, ஏற்காடு டேனிஷ்பேட்டை, ஓமலூர் மற்றும் தாரமங்கலம், அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டூர், எடப்பாடிக்கு வடக்கே உள்ள பகுதிகள், எடப்பாடிக்கு வடக்கே உள்ள எடப்பாடி, அம்மாப்பேட்டை, ஈரோடு மாவட்டம் மற்றும் அப்படியே மேட்டூர், கொளத்தூர் அது வரைக்கும், அப்படியே பார்த்திங்கன்னா மேச்சேரி, அப்படியே ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது பர்கூர், எண்ணமங்கலம், அந்தியூர், அப்படியே கர்நாடக எல்லையோர வனப்பகுதிகள் திம்மம், அப்படியே தாளவாடி, இந்த பகுதி எல்லாமே வடக்கு பகுதி, பண்ணாரிக்கு வடக்கே, பண்ணாரிக்கு வடக்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு முதுமலை, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அதாவது மாயாறு பகுதி, மாயாறு பகுதி, முதுமலை மற்றும் வடக்கு சரிவு, மசினக்குடி, இந்த பகுதியெல்லாம் நாளைக்கு, கோடநாடு, இதெல்லாம் நாளைய சூரியன் குத்துக்கதிர் விடக்கூடிய இடம். அப்படியே கர்நாடக பகுதியில் ஒட்டி கர்நாடக பகுதி, அதாவது பந்திப்பூர் இந்த பகுதி, சுல்தான் சுல்தான் பத்ரி, இந்த அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, இந்த பகுதி எல்லாமே நாளைய சூரியன் குத்துக்கதிர் விடக்கூடிய இடம். ஆக இன்றைக்கு நாளைக்கு எங்கே சூரியன் குத்துக்கதிர் விடுது? புதுச்சேரிக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் இடையில. இன்றைக்கு வந்து பரங்கிப்பேட்டை பூம்புகார், மன்னிக்கவும், இன்றைக்கு வந்து பரங்கிப்பேட்டை பூம்புகார், நாளைக்கு பரங்கிப்பேட்டை புதுச்சேரி தெற்கு இடைப்பட்ட பகுதி, இப்படியே உள்ளே மேற்கே வரைக்கும். ஆக சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம் எது? உங்களுக்கு அந்த ஆய்வை நீங்கள் நிரூபித்துக் கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆய்வு மனப்பான்மை ஏன் எதற்கு என்ற மனதுக்குள் கேள்வி ஏற்படுத்தி கொண்டு மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை தூண்டிவிட வேண்டும். பதினோரு மணிக்கெல்லாம் நீங்கள் ஒரு குச்சியை நேர் தொண்ணூறு டிகிரி நேரான ஒரு குச்சியை பதினோரு மணிக்கெல்லாம் தொண்ணூறு டிகிரி நேராக நட்டு விடுங்கள். அது பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா அதோட நிழல் மேற்கு பக்கம் விழுந்துகிட்டே இருக்கும். பிறகு அப்படியே பாதத்துக்கு வந்து சின்ன நிழலாயிடும், குட்டையான நிழலாக மாறி பாதத்து அருகே வந்து விழும். பிறகு அந்த பாதத்தில் அந்த நிழலும் தெரியாது, குச்சின் மீதே விழுந்துடும். பிறகு அந்த உச்சிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு பக்கம் வந்து விழும். அப்புறம் கிழக்கு அதோட நிழலோட நீளம் கூடும். ஆனால் அதே நேரத்தில் கன்னியாகுமரியில் இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் தெற்கு பக்கம் விழும், சென்னையில் சூரியன் குத்துக்கதிர் வடக்கு பக்கம் விழும். இந்த இன்றைக்கும் நாளைக்கும் புதுச்சேரிக்கும் பூம்புகாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் விழுந்து நிழலில்லாத பகுதியாக இருக்கும். இப்படி படிப்படியாக வடக்கு நோக்கி சென்று ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஆந்திர பகுதியை நோக்கி செல்லும் சூரியன் குத்துக்கதிர். நன்றி.